Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கும் ஒரு lunchcombo தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்க இந்த pulichakeerai kadaiyal ரொம்ப சிம்பிளாக நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். அதுக்கு சைடிஷ்ஷாக இந்த nethilikaruvadu fry ரொம்ப சிம்பிளாகவும் குயிக்காகவும் பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, கீரை கடையல் பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி புளிச்சக்கீரை ஒரு கட்டு அளவு எடுத்து வச்சுருக்கேன். புளிச்சக்கீரையிலேயே ரெண்டு வெரைட்டி வரும். ஒரு ரெட் கலர் காம்பு இருக்கிற மாதிரி ஒரு புளிச்சக்கீரை வரும். அது புளிப்பு இன்னுமே ஜாஸ்தியாக இருக்கும். அது உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. புளிச்சக்கீரையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
இந்த மண் சட்டியில் தான் நம்ம இன்றைக்கி கீரை கடைய போகிறோம். கீரை கடையிற சட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதில் வாஷ் பண்ண கீரை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இந்த கீரை பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி விடும். அதனால் நம்ம ரொம்ப குறைவான அளவு தான் தண்ணி சேர்க்க போகிறோம். ஒரு கிளாஸ் அளவு சின்ன கிளாஸில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அப்படியே விட்டுருவோம். மூடி எதுவுமே போட தேவையில்ல. காரத்துக்கு உங்களுக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 6லேருந்து 7 அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கீரையோடையே சேர்த்து வேக விட்டுறலாம். இப்போது மூடி எதுவும் போடக்கூடாது. கொஞ்ச நேரத்துலேயே கீரை நல்லா சுருங்கி வதங்கி வந்துடும். அப்போ மட்டும் இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கலாம். நம்ம மண் சட்டி யூஸ் பண்ணும்போது எப்போவுமே இந்த மாதிரி இந்த மரக்கரண்டிகளை யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான் நமக்கு நல்லது. ஸோ அதனால் இந்த மாதிரி பெரட்டி எடுத்துக்கோங்க கொஞ்சம் கொஞ்சமாக. கீரையில் பார்த்திங்கன்னா நமக்கு புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம காரத்தை அதிகப்படுத்திக்கணும். அப்போ தான் புளிப்பு நமக்கு கரெக்டாக இருக்கும்.
அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், கீரை நல்லாவே சுருண்டு வதங்கி வந்திருக்கு. நல்லா வேகணும், அது வரைக்கும் வேக விட்டுக்கலாம். தண்ணி பாருங்கள், நான் குறைவான அளவு தான் இருந்தது, அதுவே போதுமானதாக இருக்குது பாருங்கள். ரொம்ப அதிகமாக சேர்த்துறக்கூடாது. கீரை வதங்கட்டும். நான் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கடாயை வச்சுருக்கேன் nethilikaruvadu fry பண்ணுறதுக்கு. இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஃப்ரைன்றதுனால கொஞ்சம் கூட வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது ஒரே ஒரு ஆனியன் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரணும். ஆனியன் கலர் சேஞ்ச் ஆகி வதங்கி வரணும். nethilikaruvadu fry ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். இது கண்டிப்பாக நீங்கள் தயிர் சாதம், ரச சாதம் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கும் சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு 4-5 பல் பூண்டு எடுத்து தோலோடவே தட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆனியன் கூடயே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஆனியன் கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ பூண்டையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வதக்கிக்கலாம்.
இப்போது இந்த கீரைக்கு பார்த்திங்கன்னா இந்த nethilikaruvadu fry வந்து நல்ல காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் கூட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால்
இப்போ பாருங்கள், கீரை வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நுரைச்சி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வரணும். இன்னும் கூட கொஞ்சம் வேகணும். பாருங்கள், இந்த மாதிரி கையில் எடுத்து பார்க்கும்போது நல்லா கீரை நல்லா மசிஞ்சு வந்துடணும். அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். கிராமத்து சைடெலாம் பார்த்திங்கன்னா இந்த கீரையை வந்து நிறைய தண்ணி வச்சு வேக விட்டு அந்த தண்ணி எல்லாத்தையுமே வடித்து செய்வாங்க. அதை மாதிரி செய்கிறத விட அதில் வந்து புளிப்புத்தன்மை எல்லாமே போயிடும். அந்த மாதிரி செஞ்சால் அந்த கீரையில் உள்ள சத்துமே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் நான் இந்த மாதிரி தண்ணி கம்மியாக வச்சு வதக்கி விட்டுட்டு செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போது நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சட்டியில் இருக்க சூட்டுக்கே நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள் கீரை. இப்போது சட்டியை பார்த்திங்கன்னா கீழே இறக்கி வச்சுட்டு கீரைக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து நல்லா மத்து வச்சு கடைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சட்டியில் கடைஞ்சி நம்ம செய்யும்போது ரொம்பவே நமக்கு நல்லது. கீரையோட முழு சத்துமே நமக்கு சேரும். பாருங்கள், நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா கீரை நமக்கு நல்லா மசிஞ்சு வந்துடும். கீரை கடையிற சட்டி இல்லைன்னா கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போது வாணலியில் ஆனியன் பூண்டு சேர்த்துருந்தோம் இல்லைங்களா, நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது இதில் கருவாடு சேர்த்துக்கலாம். நான் நெத்திலி கருவாடு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா மறுபடி சுடுதண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த கருவாடு இருந்தாலுமே இதே மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு செய்யுங்க. சுடுதண்ணியில் ஒரு டைம் வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா கருவாடை ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். ஆயிலே கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஆல்ரெடி பார்த்திங்கன்னா கருவாடில் நமக்கு சால்ட்டு இருக்கும். உப்பு போட்டு தான் அதை காய வச்சுருப்பாங்க. அதனால் கொஞ்சம் சால்ட்டியாக இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் மட்டும் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது ஆயிலே கருவாடு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இது வந்து தக்காளி சேர்க்காதனால நமக்கு தொக்கு மாதிரி இருக்காது, நல்லா ஃப்ரையாக ட்ரையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போது அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவைப்பட்டால் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ரொம்ப கம்மியாகவே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலா கூட பெரட்டி விட வேண்டிதான். நல்லா குறைவான தீயை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி பொறுமையாக கலந்து விடுங்க.
ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் இந்த மாதிரி ஸ்லோ ஃப்ளேம்லேயே நல்லா பெரட்டி விட்டால் ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. கருவாடு பிடிக்காதவங்களே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. கீரை பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கடைஞ்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போது அதுக்கு தாளிப்பு சேர்க்கணும். 2லேருந்து 3 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இல்லாத பட்சத்தில் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டை உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ ஒரு 5 வரமிளகாவை நல்லா இந்த மாதிரி கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரணும். அப்போ தான் நமக்கு நல்ல மணமாக இருக்கும். இப்போது பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இதை கீரையிலே நல்லா சேர்த்துட்டு மறுபடி நல்லா கடைஞ்சி எடுத்துக்கணும். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துருக்கோம். வரமிளகாவும் இதில் நல்லா காரம் அந்த ஆயிலில் இறங்கியிருக்கும். சேர்த்து நல்லா கடையும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது அகெயின் பார்த்திங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 15 எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். ஆனியன் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அதுக்கப்புறமா நம்ம மறுபடி இதை கீரையிலே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடைஞ்சி விட்டுடலாம். அவ்வளவுதான், நம்மளோட கீரைக்கு எல்லா தாளிப்பும் நம்ம சேர்த்தாச்சு. கடைஞ்சி விட்டு இதை எடுத்தோன்னா சூப்பராக நம்மளோட pulichakeerai kadaiyal ரெடி ஆகிடும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். உங்ககிட்ட மண் சட்டி இல்லைன்னா நீங்கள் பேனில் கூட ஏதாச்சும் வச்சு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு கீரை. இப்போது கருவாடுமே இந்த சைடில் நல்லாவே மொறு மொறுன்னு ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருக்கேன். புளிச்சக்கீரை கடையலோட இந்த கருவாடு ஃப்ரை ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃப்ரை பார்த்திங்கன்னா கருவாடு ஃப்ரை மாதிரியே இருக்காது, ரொம்ப டேஸ்டியாக ஃபிஷ் ஃப்ரை மாதிரியே இருக்கும். குழந்தைங்க கூட விரும்பி கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். புளிச்சக்கீரை கிடச்சிதுன்னா கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சின்ன வெங்காயத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.